Lion Squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இல்லை இது செஞ்சால் ஜெ ஜெயிக்குமா, அது செஞ்சால் ஜெயிக்குமா இப்படின்னு நிறைய கற்பனை கனவுகள்லாம் இருக்கும். அதை வந்து கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு விசேஷம் வந்து இந்த கிழமைநாதன் இருக்காரு. இப்போ கிழமை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, சண்டே சூரியன் வந்து உதயமானத்துக்கு பிறகு தான் சண்டே ஆரம்பிக்குது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி யார் பிறந்திருந்தாலும், ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி யார் பிறந்திருந்தாலும் அது சனிக்கிழமை தான் சாரும். நான் என்ன எங்கெங்க நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நாய்ப்படாத பாடு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தா நாய்ப்படாத பாடு அப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டம் இருக்குது, நீங்கள் வேற ராஜா ராணின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அதே மாதிரி எதையுமே கற்றுக்கொள்கிற ஆர்வம் யாருக்கெல்லாம் இருக்குதோ, அதாவது திங்கக்கிழமை பிறந்தா கற்றுக்கொள்ள ஆர்வம் இருக்கணும், புதுசு புதுசாக கற்றுக்கணும். ஏதாச்சும் கற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக மாறும். இதில் பிறந்தவங்க எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் தான் கற்ற கல்வியை கற்றுக்கொண்ட விஷயத்தை அழகாக மற்றவங்களுக்கு, அதாவது பொதுவாக செவ்வாய்க்கிழமை ஒருத்தவங்க பிறந்துட்டாங்கன்னா ஏற்கனவே நம்ம நிறையா பலன் சொல்லியிருக்கோம். இதில் வந்து இவங்க கட்டாயம் இதெல்லாம் வந்து செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கோவம் அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க.
எதுக்கு சார் செவ்வாய்க்கிழமை?
பொதுவாக செவ்வாயினால் மூர்க்கம்னு அர்த்தம். இவங்களே ஸ்போர்ட்ஸ்மேன் தான், உடல் வலு உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க கோவம் வர்றதுக்கு காரணம் வந்து அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எது இருக்கோ இல்லையோ வாகனம் இருக்கணும். வாகனம் இருக்குதா இல்லையாங்கிறத பொறுத்து தான். இவங்க வாகனம் இருந்தால் கூட அழகாக எப்பவுமே சுத்தமாக தொடச்சி வச்சுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஒன்று. அதான் ரெண்டாவது வந்து பணம், கையில் ரொக்க பணம் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் இருக்கணும். அல்லது கொடுத்து உதவி செய்யக்கூடிய ஒரு ஆள் இருக்கணும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். நீண்ட இடைவேளைக்கு பிறகு பிரசன்னம் மற்றும் வாஸ்து நிபுணர் வெற்றி நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பல கேள்விகள் இருக்கு, கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், நம்ம அந்த கிழமைகள் தொடர்புலலாம் நிறைய இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம். மக்கள் மத்தியில பயங்கர ரீச்சா வந்து அந்த விஷயங்கள்லாம் போயிருக்கு. இன்னும் அது தொடர்புல டெப்தான விஷயங்களெல்லாம் இன்னைக்கு நம்ம பேச போறோம். நீங்க இன்னைக்கு மக்களுக்கு கிழமைகள் தொடர்புல என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்ல போறீங்க சார்?
இப்போ ஒரு கிழமைன்னு எடுத்துக்கிட்டால் அதில் ஓராயிரம் விஷயம் இருக்குதுமா. அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமான விஷயங்களை தான் நம்ம கடந்த காலங்களில் பார்த்தோம். அதுலேயும் குறிப்பாக வந்து இன்னும் சில விஷயங்களை வந்து இதை ஆட் பண்ணி சொன்னால் நல்லாயிருக்கும், ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. சார் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஏதாவது சொல்ல முடியுமா எங்கள் ஒவ்வொரு கிழமைக்கும் பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பொதுவாக வந்து ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு கிழமை நாதனாக வர்றாரு, ஒரு அதிபதி வருவாங்க. அவங்க இந்த அவங்க தான் வந்து அவங்க லைஃப் ஸ்டைலே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதாவது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஒரு பயணம் இருக்கும். ஒரு இதை செய்யணும் அதை செய்யணும், இல்லை இது செஞ்சால் ஜெ ஜெயிக்குமா அது செஞ்சால் ஜெயிக்குமா இப்படின்னு நிறையா கற்பனை கனவுகள்லாம் இருக்கும். அதை வந்து கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு விசேஷம் வந்து இந்த லைஃப் ஸ்டைல், அதாவது விசேஷங்கிறது வந்து இந்த கிழமைநாதன்ட்ட இருக்கார். அதாவது ஒருத்தங்களுக்கு வந்து உங்கள் லைஃப் ஸ்டைல் இப்படி தான் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க லைஃப்பை வந்து சூப்பராக கடந்து போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் வந்து அழகாக ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த கிழமை, கிழமையும் கிழமைநாதனும்.
தங்களுக்குரியது பெர்டிகுலரா எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி அறியணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் ஆர்வமும் இருக்கும். குறிப்பாக வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமையில இருந்து போயிடலாம்.
சரி,
ஞாயிற்றுக்கிழமையில பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கான கிழமை நாதன் யார், அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்தா வாழ்க்கையில வெற்றி, அதையும் தாண்டி எந்த நம்ம எந்த நீங்க சொன்னீங்க வாழ்க்கையில அந்த வழி என்ன அப்படிங்கிறதையும் அவர் காட்டிடுவார் அப்படின்னு சொல்லி வழி அதெல்லாம் எப்படி எப்படி அவங்களுக்கான அந்த வழிகாட்டலாம் கிடைக்கும்,
ஆமாம். இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியிருக்குது. இப்போ கிழமை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா சண்டே, சூரியன் வந்து உதயமானத்துக்கு பிறகு தான் சண்டே ஆரம்பிக்குது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி யார் பிறந்திருந்தாலும், ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி யார் பிறந்திருந்தாலும் அது சனிக்கிழமை தான் சாரும். அப்போ சண்டே பிறந்திருக்காங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலைல சூரிய உதயத்திலேருந்து அடுத்த நாள் திங்கக்கிழமை காலைல சூரிய உதயம் வரைக்கும் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கள தான் கணக்கு எடுத்துக்கணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க வந்து சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சூரியன் தான் ராஜா, இந்த உலகத்துக்கே ராஜா சூரியன், அது நவகிரகங்களுக்கும் ராஜா சூரியன். அப்போ இந்த கிழமையில் பிறந்தவங்க ராஜா ராணி, அதாவது ஆணாக இருந்தால் ராஜா, பெண்ணாக இருந்தால் ராணி, அந்த கெப்பாசிட்டிலாம் இருப்பாங்க. பார்த்தாலே பளிச்சுன்னு தெரிவாங்க. ஒரு பத்து கூ பத்து பேரில் இருந்தாலும் தனியாக தெரிய அடையாளம் தெரியக்கூடிய ஒரு நபர். இந்த இடத்துல ராஜா ராணி அப்படின்னா நான் என்ன எங்கெங்க நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நாய்ப்படாத பாடு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தா நாய்ப்படாத பாடு அப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டம் இருக்குது, நீங்கள் வேறு ராஜா ராணின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறேன்னா அந்த குணம் அவங்கள்ட்ட இருக்கும். அந்த கெத்துன்னு சொல்லுவாங்களே, இருந்தாலும் இல்லைனாலும் கெத்தாக இருக்கிறது, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதேமாதிரி கெத்தாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அடிமையாக இருக்க இவங்களுக்கு பிடிக்காது. பெரும்பாலும் சுய தொழில் பண்ணக்கூடிய ஆர்வம் தான் இவங்கள்ட்ட அதிகம். ஏன்னா ராஜா இல்லை, மற்றவங்கள்ட்ட அடிமை வேலை செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்படி வந்து யார்ட்டாச்சும் ஒருத்தருக்கு வேலை பார்க்குறாங்கன்னா அந்த இடத்துல இவங்களை ராஜாவை போல் நடத்துறது, இவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல தொடர்ந்து வேலை பார்ப்பாங்க. இல்லாட்டி அந்த இடத்த விட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் மனசில் ஓடிட்டு இருக்கும். அப்போ அந்த ராஜாங்கிற ஒரு தன்மை அந்த அந்த கிழமைக்குள்ளே இருக்குது. பொதுவாக கிழமைக்கு வந்து நம்ம பஞ்சாங்கத்தில் வந்து முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னா வாராத் ஆயுஷ்ய வர்த்தனம், ஒருத்தங்க பிறந்த கிழமையின்படி செயல்பட்டால் அவங்க ஆயுள் விருத்திக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, உணர்வு ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் நிறையா பாதிப்பு இருக்குது. எனக்கு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் என்ன பண்ணுனா ஜெயிப்பேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த கிழமைக்குள்ளே வந்து நிறையா சூட்சமங்கள் ஒளிஞ்சு ஒளிஞ்சிருக்குது.
என்ன வகையான சூட்சமம்?
இப்போ வந்து உதாரணத்தை எடுத்துக்கோமே, இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தா நான் இந்த கேரக்டர் குணம்லாம் இருக்குன்னு சொன்னேன்னா இந்த கெப்பாசிட்டிலாம் அவங்க இருப்பாங்க. பேசுகிறது கூட அளவாக தான் பேசுவாங்க, அப்படி தான் அவங்க இருப்பாங்க. இவங்க வந்து சூரியனை வந்து ஃபாலோ பண்ணால், அதாவது சூரியனுடைய ஃபாலோ பண்ணுறது அப்படின்னா சூரியனை வணங்குதல், அதுமாதிரி சூரிய பிரயோகம்னு ஒரு பயிற்சியாக இருக்குது, அதை முறையாக கற்றுக்கிட்டு அதை செஞ்சுட்டு வந்தாலும் சூரியனுக்கு முன்னாடி டெய்லி காலைல ரொட்டீனாக எழுந்து சூரியனை வணங்கி ரொட்டீனான ஒர்க்கை ஆரம்பித்தாலும் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருந்தாலும் இவங்க லைஃப்பில் ஜெயிப்பாங்க.
ஒன்று. ரெண்டாவது வந்து இவங்க ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கார், எந்த மாதத்தில் இவங்க பிறந்தாங்க, அவர் என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான கோயில் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய ஆத்மான்னு சொல்லுவாங்கள்ல, என்ன ஆத்மா சந்தோஷம்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப நாளாக ஒரு ஆசை கனவு இருக்குது, அந்த கனவுல நடக்கிறதுக்கு நிறையா போராட்டம் இருக்குது, அது சரியாக வரல, இல்லை என்ன வந்து முழுமையாக வெளிப்படுத்திக்க முடியல அப்படின்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தால், உடல் ரீதியாக ஹெல்த் ரீதியாக பிரச்சனை இருந்தால், அந்த சூரியன் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இவங்க லைஃப்பில் மாறும், லைஃப் சூப்பராக மாறும். ஒன்று. மொத்தத்தில் இவங்க வந்து சூரிய வழிபாடு பொதுவாக பண்ணிட்டு வந்தாலே லைஃப் மாறும். கூடுதலாக இந்த சூரியன் எங்கே இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பலம். நம்ம லைஃப் ஸ்டைலையே அது சொல்லி கொடுக்குது. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு சூரியன் சூரியனை மையமாச்சு தான் லைஃப் ஸ்டைலே அமையும். அப்போ வந்து எப்படி இருக்கிறாரு, எங்கே இருக்கிறாரு, ஏன்னா இது எங்கே இருக்கிறாருங்கிறது முக்கியம். இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். பொதுவாக இந்த கிழமையில பிறந்த ராஜான்னு சொல்லிட்டேன், நான் ராஜாவெல்லாம் கஷ்டப்படுறேன் அப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னால், இல்லை நான் ராணியா இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த பாதிப்பை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எப்பொழுதும் ராஜாவா ராணியாக வாழ முடியும். அதற்கு தான் ஜோதிடம் அழ அழகாக வழிகாட்டுது. இந்த கிழமை அற்புதமாக பலன் சொல்லும்.
இதே வந்து திங்கட்கிழமையில பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான அந்த தேடல், அவங்களுக்கான வெற்றி, அல்லது அவங்களுக்கான அந்த உணர்வு நிலை அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கான அந்த வழிகாட்டல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அதை சொல்லுங்க.
நிச்சயமாம்மா. இப்போ திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா மண்டே, மூணு டே, சந்திரனுடைய டே. அப்போ சந்திரனுடைய குணாதிசயங்கள் தான் அவங்க வெளிப்படுத்துவாங்க. சந்திரனாலே வந்து தாயன்பு மிக்கவர்கள். இவங்க வந்து எப்போதுமே ஒரு பாசமான நபர் தான், அன்பான நபர். இவங்களோட செயல்பாடே பாசத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பக்தி சிரத்தையானவர்கள். பக்திங்கிறது வந்து யாரோ ஒருத்தர் ரோல் மாடலாக வச்சு செயல் ரோல் மாடலாக வச்சு செயல்படலாம். அப்பா மேலே இருக்கலாம், அம்மா மேலே இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். மொத்தத்தில் பக்தியான நபர் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இவங்க முக்கியமாக செய்ய செய்ய வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஏதாச்சும் ஒரு புத்தகம் படிக்கிற படிக்கிறதை பழகிக்கணும். அதாவது படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டால் இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஆயுள் நீட்டிக்கும். நிறைய பிரச்சனைகள் வந்து மன அழுத்தங்கள் வந்து குறையும். இப்போ படிக்கிற பழக்கம் நிறையா பேருக்கு குறைஞ்சிருச்சு. மற்றவங்க படிக்கிறாங்களா இல்லைங்கிறது முக்கியம் கிடையாது. ஆனால் திங்கக்கிழமை பிறந்தவங்க படிச்சு படிக்கிறதுல ஆர்வம் காட்டினாங்கன்னா, ஏதாச்சும் படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆயுள் விருத்திக்கும், லைஃபும் நல்லா மாறும். இதை வந்து செஞ்சுட்டு வந்தாங்களே உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரியே வந்து இவங்க வந்து என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, என்ன ராசி, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கிறத பொறுத்து அதனுடைய கோயில்களுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க லைஃப் சூப்பராக மாறும். மொத்தத்தில் இவங்க சுயமாக செயல்படுறதை விட மற்றவங்களை ரோல் மாடலாக வச்சு அவங்கள போல் வரணும், இவங்கள போல் வரணும்னு செயல்படக்கூடிய ஒரு நபராக தான் இவங்க வந்து வெளிப்படுவாங்க. அதே மாதிரி எதையுமே கற்றுக்கொள்கிற ஆர்வம் யாருக்கெல்லாம் இருக்குதோ, அதாவது திங்கக்கிழமை பிறந்தால் கற்றுக்கொள்ள ஆர்வம் இருக்கணும், புதுசு புதுசாக கற்றுக்கணும். ஏதாச்சும் கற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக மாறும். இதில் பிறந்தவங்க எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் தான் கற்ற கல்வியை கற்றுக்கொண்ட விஷயத்தை அழகாக மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆசிரியராகவும் இருக்காங்க. இவங்களுடைய தாயாரை வந்து மதித்து போற்ற கற்றுக்கணும். தாய் மனசு கஷ்டப்படுறாப்புல என்றைக்குமே நடக்கக்கூடாது. அப்படி நடந்து வந்துக்கிட்டாங்க வந்தாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக மாறும். இதில் ஒரு சிலருக்கு வந்து தந்தை ஆசைப்பட்ட கல்வி, தொழில், வேலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திரனை பொறுத்து, அதாவது ஜாதக சந்திரனை பொறுத்து இவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி போகும், அது என்னென்ன பண்ணால் ஜெயிக்கும், எந்த கோயிலுக்கு போனால் ஜெயிக்கும் அப்படிங்கிறது அவங்க பிறந்த சந்திரனை மையமாக வச்சு, அதாவது பிறந்த சந்திரனை மையமாக வச்சு இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு தெளிவான தீர்வு கிடைக்கும்.
அதாவது அவங்களோட ஜாதக கட்டத்துல சந்திரன் எங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஆமாம், சந்திரன் எங்கே இருக்கிறார்? ஏன்னா கிழமை நாதன், இந்த திங்கக்கிழமையோட பிறந்த நாதன், அதாவது கிழமை நாதன் வந்து சந்திரன். அவர் எப்படி இருக்கிறாருங்கிற நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்கணும். அதை பொறுத்து இவங்க லைஃப் சூப்பராக மாறும். மொத்தத்தில் பொதுவாக தாய் வழியை தாயை வந்து வணங்குறது, பக்தியாக இருக்கிறது, புத்தகம் படிக்கிறது, இதெல்லாம் இதெல்லாம் வந்து இவங்க மனோ ரீதியான பிரச்சனையும் சரி, உடல் ரீதியான பிரச்சனையும் சரி, வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இதில் இருக்குது.
நிச்சயமா. அதாவது திங்கட்கிழமை பிறந்தவங்க என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பொதுப்படியா நம்ம செய்துக்கலாம். ஆனா இன்டெப்தா பார்க்கணும்னா அவங்களுடைய ஜாதகத்துல நம்ம சந்திரன் நின்ற நிலை எங்க அப்படிங்கிறத பார்க்கணும், அப்படின்னு எங்க இருக்காரு அப்படின்றத பார்க்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க.
சந்திரன் சந்திரன் என்ற நிலை. ஆமாம், கிழமைநாதன் எங்கே இருக்கார் அதை பொறுத்து பலன் மாறும். இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லணும்னா, இவங்க மனசு எப்போதும் ஒரு நிலையில் இருக்காது. இப்போ இருக்கிற புத்தி அடுத்த அரை மணி நேரத்தில் இருக்காது. இப்போ ஒரு சிந்தனை இருப்பாங்க, அடுத்த அரை மணி நேரத்தில் சிந்தனை மாறிடும். ஏன்னா சந்திரன் வந்து வளரும் தேயும். சிலருக்கு வாழ்க்கையும் அப்படி தான், ஒரு ஒரு ஏ ஒரு ஏற்றம் வந்துன்னா இறக்கமும் வரும். அப்போ இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து ஜாதகத்தில் உள்ள சந்திரன் தான் சரி பண்ணுவார்.
அடுத்து நம்ம செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த உணர்வு ரீதியான பிரச்சனைகள், அவங்களுடைய வெற்றி தொடர்புல இந்த அவங்க கிழமை நாதன் தொடர்புலையும் சொல்லுங்க.
அதாவது மா பொதுவாக செவ்வாய்க்கிழமை ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா, ஏற்கனவே நம்ம நிறையா பலன் சொல்லியிருக்கோம். இதில் வந்து இவங்க கட்டாயம் இதெல்லாம் வந்து செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ குழந்தையா இருந்ததுன்னா கட்டாயம் ஸ்போர்ட்ஸில் சேர்த்து விடணும். ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸில் அவங்க கலந்துக்கிற மாதிரியே செஞ்சாங்க அப்படின்னா அவங்க ஃப்யூச்சருக்கு அது நல்லது. அது மிகப்பெரிய லெவலில் கை கொடுக்கும். இல்லை நம்ம அதெல்லாம் கடந்து வந்தாச்சு, அந்த வயசெல்லாம் கடந்து வந்தாச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் டெய்லி ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். அப்படி இல்லாட்டியும் அதுவும் முடியலை, எனக்கு அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னா, ஜிம்முக்கு போகிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் யோகா யோகானாலும் பண்ணணும். இந்த இந்த விஷயங்களை இவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்க லைஃப்பில் ஆயுள் ஆரோக்கியம் கூடும். அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், அது கடன். இவங்க கடன் வாங்கிட்டாங்கன்னா அது ரொம்ப டார்ச்சர் ஆயிரும். அதனால் இவங்களுக்கு கடன் வாங்குறது வந்து ரொம்ப கவனமாக தான், நம்ம தகுதி அறிஞ்சு கடன் வாங்கிக்கிறது நல்லது. அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கினாங்கன்னா அதுவே இவங்க லைஃப்பை பாதிச்சிரும் அப்படிங்கிற விஷயம் இதில் இருக்குது. பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து கோபம் அதிகமாக வரும், கோபம் அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க.
எதுக்கு சார் செவ்வாய்க்கிழமைக்கும்?
பொதுவாக செவ்வாயினால் மூர்க்கம்னு அர்த்தம்.
ம் ம்
இவங்களே ஸ்போர்ட்ஸ்மேன் தான், உடல் வலு உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க கோபம் வர்றதுக்கு காரணம் வந்து எல்லோரும் கோவப்படுறேன்னு சொன்னாலும் உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, இவங்களை யாரும் சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. தன்னை புரிஞ்சிக்காதனால தான் கோவமே வரும் உங்களுக்கு. அதுதான் மெயின் பாயிண்ட்டு. அப்போ ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்கிறாங்கிறத பொறுத்து மற்றவங்க புரிஞ்சு நடந்துப்பாங்களா இல்லையா, அதற்கான என்ன செய்யணுங்கிறத இந்த செவ்வாய் சொல்லும். ஜாதகத்தில் செவ்வாய் ரெண்டில் இருக்கா, ஏழில் இருக்கா, எட்டில் இருக்கா, பன்னெண்டில் இருக்கா, இல்லை உச்சமாக இருக்கா, ஆட்சியாக இருக்கா, நீச்சமாக இருக்கா, இதை பொறுத்து தான் அவங்க லைஃப்பில் வந்து அவங்க நினச்சதை சாதிக்க முடியும். மொத்தத்தில் இந்த விஷ நான் சொன்ன சில மூ சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணாலே லைஃப் நல்லாயிருக்கும். உடல் ரீதியான பிரச்சனை இருந்தாலும் சரி, மன ரீதியான பிரச்சனை இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியான பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு சீக்ரெட் வந்து செவ்வாய் இவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாங்கிறத பொறுத்து தான் இவங்க லைஃப் ஸ்டைல் அமையும்.
இப்போ புதன்கிழமை பிறந்தவங்க அவங்களுடைய குண இயல்புகள் எப்படி இருக்கும்? அவங்களுடைய கிழமை நாதன் மூலமா அவங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் அல்லது அவங்களுடைய வாழ்க்கைக்குரிய வழி அப்படிங்கிறது எப்படி அமைய போகுது?
இப்போ பொதுவாக புதன்கிழமைன்னா நான் பேச்சு நல்லா அழகாக பேசுவாங்க, நல்லா மீடியேட்டராக இருப்பாங்க, எந்த விஷயம் உடனே உடனே ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவாங்க அப்படிலாம் சொல்லியிருக்கேன். ஆனால் நிறைய பேருக்கு பேசக்கூடிய திறமை இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு கிடைக்காம எத்தனையோ பேர் இருப்பாங்க. அது காரணம் வந்து அவங்க ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்காது. அவங்க ஜாதகத்தில் புதன் நல்ல இடத்துல இருந்தது அப்படின்னா இவங்களோட பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி சூழ்நிலை உருவாக்கும். இப்போ நிறைய பேர் மீடியா துறையில் இருக்கிறாங்க, மீடியேட்டராக இருக்காங்க. இவங்கெல்லாம் அடுத்தடுத்த லெவலுக்கு எப்படி போவாங்கிறத பொறுத்தும் அது ஜாதகத்தில் உள்ள புதன் தான். மொத்தத்தில் இவங்க வந்து பேச்சு தான் பிரதானம். அதே மாதிரி அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, ஜோதிடம் படிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் ஜோதிடம் படிக்கிற ஆர்வம்லாம் இருந்தது அப்படின்னா இந்த புதன்கிழமை பிறந்தவங்க வாழ்க்கை சூப்பராக மாறும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குறையும். இவங்களும் வந்து எப்படின்னா நிறையா படிக்கிறதுல ஆர்வம் இருக்கணும். அதுவும் வந்து புதுசாக கண்டுபிடிக்கிறது, புதுசு புதுசாக ஏதாச்சும் தேடி கண்டுபிடிச்சி படிக்கிறது, இதே மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க செஞ்சாங்க அப்படின்னா இவங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்லு சூப்பராக போகும். அதன் மூலம் இவங்க வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அதேமாதிரி மாமன் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஏதாச்சும் மனசு கஷ்டப்படுறாப்புல நடக்கிறது, அவங்களுக்கு மனசு கஷ்டத்தை கொடுக்குறது, அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் நம்ம வந்து அவங்க மனசு கஷ்டப்படுறாப்புல நடந்துக்கூடாது. வாய்ப்பு கிடைச்சா அவரோட ஆசீர்வாதம் கிடைச்சது அப்படின்னா புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஜாதகத்தில் புதன் வந்து நீச்சமாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, அதை பொறுத்து இவங்க கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே முடியுமா இல்லை உலக அளவில் பேசப்படுமா அப்படிங்கிறத பொறுத்து அந்த அது புதனை பொறுத்து தான் அமையும். அதே மாதிரி வந்து இந்த புதன்கிழமை பிறந்தவங்க துருதுருன்னு இருந்தால், சுறுசுறுப்பாக இருந்தால், சின்ன பிள்ளை மாதிரியே எப்போதுமே இருக்கணும். எவ்வளோ வயசானாலும் சிறு குழந்தை மாதிரியே ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த பாதிப்பு இருந்தாலும் சரியாயிரும்.
இப்போ புதன்கிழமை பார்த்துட்டோம். அடுத்து வந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில பிறந்தவங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்குரிய கிழமைநாதன் யார், அவங்களுடைய ஆயுளுக்கான வழிகாட்டுதல்கள் அப்படிங்கிறது என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
பொதுவாக வியாழக்கிழமை ஒருத்தங்க பிறந்திருந்தாங்கன்னா அது குருவோடைய நாள். வியாழக்கிழமை காலையில் சூரிய உதயத்தில் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை காலையில் சூரிய உதயம் வரைக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்தில் பிறந்தவங்கெல்லாம் வியாழக்கிழமை பிறந்தவங்கெல்லாம் கணக்கு எடுத்துக்கணும். ஒன்று, இந்த வியாழன் அப்படின்னால குருன்னு அர்த்தம். குருவை மையமாக வச்சு செயல்படக்கூடிய ஒரு ராசி. அப்போ குருனால நம்ம என்ன சொல்லுவோம்? ஆலோசனை சொல்லக்கூடியவங்க, அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க, வழிகாட்டக்கூடியவங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே ஒரு குரு இருந்தால் நல்லது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இவங்க வந்து எல்லாருக்கும் குருவாக இருக்கக்கூடிய ஒரு தகுதி படைச்சவங்க. பெரும்பாலும் ஆசிரியர் தொழிலெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். ஆசிரியர் தொழில் இல்லைன்னா கூட மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ண கொடுக்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல, சொல்லக்கூடிய இடத்துல, அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல நீதி சொல்லக்கூடிய இடத்துல இவங்க இருந்தாங்கன்னா இவங்க லைஃபு வந்து ஜெயிக்கும். பெரும்பாலும் அப்படி தான் இவங்க இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். கூடுதலாக வந்து இவங்க சொல் பேச்சு கேட்கக்கூடிய அல்லது சொல்லி கொடுத்தா நாலு பேர் வந்து இவங்கள்ட்ட கற்றுக்கிற மாதிரி ஒரு நாலு பேர் ஸ்டூடெண்ட்னாலும் இருந்தால் இவங்க லைஃப் சூப்பராக மாறும். குருவுக்கு அடையாளமே ஸ்டூடெண்ட் தான். ஸ்டூடெண்ட் இருந்தால் குரு வந்து சந்தோஷமாயிருவார். குரு அட்வைஸ் கேட்குறதுக்கு ஆள் இருக்கணும். இருந்தால் இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க லைஃப் சூப்பராக மாறும். அதோடய வந்து பெரும்பாலும் குழந்தைகள் மீது அதிகமாக பாசம் இவங்களுக்கு இருக்கிறதோ இல்லை குழந்தைகளுக்கே அதிகமான பாசம் இவங்க மேலே இருக்கிறதோ இருக்கும். இவங்க லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னா முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் வந்து உணவு கண்ட்ரோல் இருக்கணும். இந்த உணவு கண்ட்ரோல் இல்லைனால வயிறு சார்ந்த பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது வந்து இவங்க வந்து அடிமையாக இருக்க, அட்லீஸ்ட்டு அடிமையாக இருக்காத அளவுக்கு ஏதோ ஒரு நாலு பேர் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருந்தது அமைஞ்சது அப்படின்னா அவங்க லைஃப் சூப்பராக மாறும். இவங்க ஜாதகத்தில் குரு வந்து என்ன நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து இவங்க லைஃப் ஸ்டைலை சொல்லிடலாம். அதாவது அல்லது இவங்க வந்து ஆசைப்பட்ட விஷயத்தை எப்படி சாதிச்சுக்கிறது அப்படிங்கிறது இவங்களுடைய கிழமை நாதன் தான் சொல்லுவார். இவருடைய இவர் உங்கள் ஜாதகத்தில் கிழமைநாதன் சு குரு எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து இவங்க லைஃப் மூவ் ஆகி போகும். சில பேர் நிறைய அறிவு உள்ளவங்களாக இருப்பாங்க, ஆனால் அதுக்கான அட்வைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். இல்லை வேலை டீச்சர் படிச்சிருப்பாங்க, வேலை கிடைக்காம இருக்கும். அதே மாதிரி அறிவு இருந்தும் பலன் இல்லாமல் இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் குரு வந்து ஜாதகத்தில் வந்து கெட்டிருக்கலாம். அதை வந்து சரி பண்ணக்கூடிய கோவில் எது அப்படிங்கிறது அதான் கோவில் தான். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே, சில கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அவங்களுடைய ஆத்மா சந்தோஷம் நிறைவேறும், ஆயுள் ஆரோக்கியம் கூடும். வியாழக்கிழமை பிறந்தவங்க வந்து குழந்தைகளுக்கு முடிஞ்சதை, உங்களால் முடிஞ்சதை குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறது, இல்லை வந்து ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு ஏதாவது செய்கிறது, இதே மாதிரி விஷயங்கள்லாம் லைஃப்பில் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து குரு பலமாவார்.
வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கான அந்த கிழமை நாதனுக்கான வழிகாட்டுதல்கள் அல்லது கிழமையில பிறந்தவங்களுக்கான பரிகாரங்களோ ஏதோ அப்படின்னு சொன்னா என்ன?
இப்போ வெள்ளிக்கிழமைனா இப்போ வெள்ளிக்கிழமை காலைல சூரிய உதயத்திலேருந்து சனிக்கிழமை காலைல சூரிய உதயம் வரைக்குமே இந்த இடைப்பட்ட நேரத்தில் யா யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் வெள்ளிக்கிழமை பிறந்ததாக கணக்கு எடுத்துக்கணும். இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க வந்து எப்படின்னா அழுக்காக இருக்கக்கூடாது. எப்போதுமே எப்பொழுதுமே எப்போதுமே நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கணும். எதையுமே சுத்தமாக நீட் அண்ட் க்ளீனாக இருந்தாங்கன்னா சுத்தம் சோறு போடுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அது வந்து இவங்களுக்கு வந்து பொருந்தும். பொதுவாக சுத்தமாக இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக இருக்கிறது தான் இவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அழுக்கு ஆடை போடுறது, அழுக்காக இருக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் பாதகத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாகனம் வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா லைஃப் சூப்பராக மாறும். ஒன்று. ரெண்டாவது வந்து இவங்க வந்து இவங்களுக்கு மட்டும் கடன் வாங்கினாலும் கையில் பணம் வச்சுக்கணும். எப்போதும் கையில் ரொக்க பணம் இருந்தால் இவங்க லைஃப் சூப்பராக மாறும். ஏன்னா இவங்க நினச்சதெல்லாம் வாங்குற மாதிரியே கையில் பணம் இருந்தாலும் அதுக்கு பணம் உதவி செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தாலும் இவங்க ஆயுள் விருத்திக்கும். இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் அப்படின்னா இவங்க எல்லாரோடையும் அனுசரித்து போக மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் எல்லாரோடையும் அனுசரித்து போகிற ஆள் கிடையாது. அனுசரித்து போகணும்னு நினச்சா கூட மற்றவங்க அனுசரித்து போகிறதுல சிக்கல் ஏற்படும். அப்போ இது சார்ந்த விஷயங்கள் வந்து பிரச்சனை இருக்கலாம். அனுசரித்து போகிற தன்மை இயற்கையாக வந்துருச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன், அதாவது கிழமைநாதன் நல்லா இருக்கிறான்னு அர்த்தம்.
ஆமாம், இப்போ உங்களுக்கு வந்து நிறையா நல்லா வாகனத்தின் மீது ஆர்வம் இருக்கும், லக்ஸுரியான வாழ்க்கையின் மீது ஆர்வம் இருக்கும். இதை தேடி போவீங்க. நிறைய பேர் வந்து அழகு சார்ந்த துறையில், டிசைனிங் சம்மந்தப்பட்ட இடத்துல இவங்க இருக்கிறாங்க. இவங்க ஆசைகள்லாம் அந்த சார்ந்த துறையில் இருந்தாலும் நான் ஜெயிக்க முடியல, நான் போராடிட்டு இருக்கேன், எனக்கு அந்த திறமை இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவான், அதாவது அந்த அதிபதி எங்கே இருக்கிறாரு, அவர் ஆட்சியாக உச்சமாக இருக்காரா, நீச்சமாக இருக்காரா, நல்ல சாரம் வாங்கியிருக்காரா, இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியங்கிற மாதிரியே அவர் சரியாக இருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை மாறும். அப்போ சுக்கிரனுக்கு உண்டான அந்த சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்த்து அந்த இட குறிப்பிட்ட இடத்துல இருந்தாருன்னா அது சார்ந்த கோயில்களுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க வாழ்க்கை அற்புதமாகும். லைஃப் ஸ்டைலே சூப்பர் மாறிடும். கரெக்டாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா இவங்க லைஃப் ஸ்டைலே மாறும்.
நிச்சயம். இப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு, நம்ம வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு சின்ன வாழ்வியல் பரிகாரம் சொல்லியிருந்தீங்கல்ல, இப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்குன்னா என்ன ஒரு வாழ்வியல் பரிகாரம்?
அதான் வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு வந்து எது இருக்கோ இல்லையோ வாகனம் இருக்கணும்.
ம்.
வாகனம் இருக்குதா இல்லையாங்கிறத பொறுத்து தான். இவங்க வாகனம் இருந்தால் கூட அழகாக எப்பவுமே சுத்தமாக தொடச்சி வச்சுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஒன்று. அதான் ரெண்டாவது வந்து பணம், கையில் ரொக்க பணம் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் இருக்கணும். அல்லது கொடுத்து உதவி உதவி செய்யக்கூடிய ஒரு ஆள் இருக்கணும். இது மூணு இருந்ததுன்னா நல்லது. இது மூணு இல்லை அப்படின்னா ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சுக்கிரன் சரியான இடத்துல இல்லைன்னு அர்த்தம். அப்போ அதை பலப்படுத்திக்கிட்டோம், அதற்கு கோயில் போயிட்டு வந்தோம்னா இவங்க நினச்ச மாதிரி லைஃப் ஸ்டைல் மாறும். என்ன கஷ்டமாக இருந்தாலும் விலகும்.
அதாவது வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கான ஒரு சின்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். வாழ்க்கையில அவங்க எப்படியெல்லாம் இருப்பாங்க, இருந்தாலும் இன்டெப்தா வந்து ஜாகத்தை ஜாதகத்தை பார்க்குறப்போ தான் வந்து அவங்களுக்கான ஒரு முழு விசாலமான ஒரு பலாபலன்களை வந்து.
ஆமாம், நான் இதில் பிறந்து திறமையெல்லாம் இருக்குது, கஷ்டப்படுறோன்னா அதை சுக்கிரன் எப்படி இருக்காருங்கிறத பொறுத்து தான் அவங்க லைஃப் ஸ்டைல் மாறும்.
அடுத்து சனிக்கிழமையில பிறந்தவங்களுக்கான இந்த அதாவது கிழமை நாதனுக்கான இந்த பலாபலன்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது?
இப்போ சனிக்கிழமை பிறந்தால் சனிக்கிழமை காலையில் சூரிய உதயம் ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய உதயம் வரைக்கும் சனிக்கிழமை பிறந்தவங்க தான். இதில் பிறந்தவங்க சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சனினால் என்ன, உழைப்பு, உழைப்பு இருக்கணும். ஹார்டு உழைப்பு, ஹார்டு ஹார்ட் ஒர்க்கு பண்ணால் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் விருத்திக்கும். இவங்க நினச்ச விஷயத்தையெல்லாம் சாதிச்சிடலாம். ஹார்ட் ஒர்க்கு பண்ணலை, கற்பனையாக இருந்தால், சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்தால் இவங்க நிறைய விஷயங்களை இழந்து ஏமாற்றத்தோடு வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் உண்மையான அன்பை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸ்டைலை பற்றி ரஜினிகிட்ட, ரஜினி ஸ்டைல்னா சூப்பர் ஸ்டார் மாதிரியே அன்புனா இவங்க சனிக்கிழமை பிறந்தவங்கள்ட்ட தான் தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ அற்புதமான விஷயம் உங்கள்கிட்ட இருக்குது. ஆனாலும் உண்மையாக இருக்கிறதா என்னவோ தெரியல, இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு நிறைய பேர் ஏமாற்றத்தை வாழ்கிறத பார்க்கலாம். இந்த ஏமாற்றம் வராமல் இவங்க லைஃப் நல்ல விதமாக போகணும்னா இவங்க ஜாதகத்தில் சனி நல்ல நிலையில் இருக்கணும். சனி தான் பல பல பேர் வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். சனியை வந்து பொதுவாக வந்து பயம் பயமுறுத்துகிற ஒரு கிரகமாக பார்க்குறாங்க. ஆனால் சனி வந்து நல்ல இடத்துல ஒருத்தங்களுக்கு இருந்தது அப்படின்னா சாதாரண ஒரு ஏழையாக பிறந்தா கூட நிச்சயமாக ஒரு கோபுரத்தை உச்சிக்கு ஒரு நாள் போவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வாழ்க்கை லைஃபே மாறும். அப்படியே அப்படி சனி பகவான் வந்து இவங்க ஜாதகத்தில் லக்னத்திற்கு ராசிக்கு எப்படி இருக்கார், எந்த இடத்துல இருக்கார், அதற்கான உண்டான கோவில் எது அப்படிங்கிறத போய் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா லைஃப் சூப்பராக மாறும். கோவிலே போனாலும் இவங்களுக்கு வந்து கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து உழைப்பு, சுறுசுறுப்பு, இந்த ரெண்டு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி வந்தாங்கன்னா, ஹார்ட் ஒர்க் இருந்தது அப்படின்னா சனியை அடிச்சுக்கிறது ஆளே கிடையாது. சனிக்கிழமை பிறந்தவங்க பெரிய லெவலில் லைஃப் மாறிடும்.
அதாவது நம்ம ஞாயிற்றுக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் பிறந்த அந்த கிழமைகள்ல பிறந்தவங்களுக்கான பிரத்யேகமான இன்டெப்தா சில விஷயங்களை வந்து இந்த காணொளியில பார்த்துருக்கோம்.
சரி,
அவங்க குட்டியான ஒரு வாழ்வியல் பரிகாரம் கூட இப்படியெல்லாம் செஞ்சாலே இந்த மாதிரி நமக்கு வந்து லைஃப்ல வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிரும், இல்லை ஒரு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, ஒரு ஆயுளுக்கான ஒரு விஷயம், அல்லது வாழ்க்கையில வெற்றி அப்படின்றதெல்லாம் இந்த குட்டி குட்டி விஷயங்களை செய்யும் போது கூட கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
ஆமாம்,
இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி சார்.
நிச்சயமாம்மா. அதாவது ஒருத்தங்களுடைய கிழமையை வச்சு அவங்க லைஃப் ஸ்டைலை, அதாவது செயலை மாற்றினாலே லைஃப் மாறும் அப்படிங்கிறது அழகாக சொல்லப்பட்டிருக்குது கிழமை.
பார்த்து பயனடைஞ்சுப்பாங்க.
ஆமாம், நன்றி, வணக்கம்மா.
நன்றிங்க சார்.
Lion Squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.